4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எடுத்து ஒரு 2 பச்சை 2 பழுத்த தக்காளி எடுத்திருக்கோம். இந்த டைம்ல நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இப்போ கொஞ்சமா மல்லி புதினா. சிக்கன் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். 1 ஸ்பூன் இதுல கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இப்போ தம் போட போகிறோம். ஒரு இந்த மாதிரி.